ஹாய் மக்களே, நான் தான் உங்கள் Nagercoil Ponnu. இன்றைக்கி என்ன வீடியோனா, நாங்கள் குலசேகரப்பட்டினம் போனோம், அந்த வீடியோ தான். ஞாயிற்றுக்கிழமை காலையிலே கிளம்பி காருக்கு டீசல் போட்டுட்டு நீலகண்டா ஹோட்டலில் போய் சாப்பிட்டுட்டு அந்தால கிளம்புன மக்களே. பூரி சாப்பிட்டோம். அதுக்கப்புறம் ஒரு கட்டன் சாயா குடிச்சிட்டு அதுக்கப்புறம் அப்படியே கிளம்பியாச்சு மக்களே. பில் பே பண்ணிவிட்டு கிளம்பியாச்சு. நாகர்கோயில் பைபாஸ் மக்களே, பார்க்க ரொம்ப அழகாக இருக்குல்ல. கொஞ்ச நாளைக்கு அப்புறம் இன்றைக்கி தான் மழை வறட்சி வெயில் அடிக்குது. அப்போ சரி கோயிலுக்கு போகணுன்னு சொல்லி பிளான் பண்ணியிருந்தோம். அப்போ இன்றைக்கி போயிடலான்னு சொல்லி கிளம்பியாச்சு. கோயிலுக்கு வந்தாச்சு மக்களே. 1.5 மணி நேரம் 2 மணி நேரம் ட்ராவல் இருக்கும் கோயிலுக்கு வர்றதுக்கு. எல்லாம் கோயிலுக்கு வந்தாச்சு. இந்த இடம் வந்து கோயில் 10 நாள் திருவிழா நேரம் வரும்போதும் இப்போ வரும்போது ரொம்ப வித்தியாசமாக இருந்து. இப்போ வரும்போது இந்த மழை பெஞ்சி இந்த முடிஞ்ச நாளே என்ன தெரியல, நல்லா பச்சை பசேல்னு பார்க்க ஏதோ குலசேகரப்பட்டினத்துக்கு வந்த போல இல்லை, வேறு ஏதோ ஒரு ஊரில் இருந்த கணக்காக இருந்துச்சு. இடம் பார்க்க சூப்பராக இருந்துச்சு. இங்கேயுமே மழை பெஞ்சு நிறைய இடத்துல தண்ணியெல்லாம் கட்டியிருந்து. இங்கேயுமே மழை பெஞ்சு நிறைய இடத்துல தண்ணியெல்லாம் கட்டியிருந்து மக்களே. இந்த இடம் கொஞ்சம் தள்ளி போய் என்ன பாருங்க, என்ன கட்டியிருக்கு பார்த்தீங்களா? நிறைய இந்த சைடும் அந்த சைடுமே நிறைய தண்ணி கட்டியிருந்து மக்கள் நிறைய பேர் வந்திருந்தாங்க. கடலில் நிறைய பேர் குளிச்சுட்டு இருந்தாங்க. எங்களுக்கு கடலில் கால் நனைச்சிக்கிட்டு பாட்டிலில் தண்ணி தேவைப்பட்டு அந்தால பாட்டிலில் தண்ணியும் பிடிச்சிக்கிட்டு அந்தால சாமி கும்பிட கிளம்பியாச்சு. கோயிலில் கூட்டம் ஜாஸ்தியாக தான் மக்களே இருந்துச்சு. நாங்கள் வந்து சிறப்பு தரிசனத்தில் போய் சாமி கும்பிட்டுட்டு வந்துட்டோம். வெளியே உள்ள ஃபோன் அலோடு கிடையாது. அதனால் சாமி கும்பிட்டு வந்த பிறகு தான் மக்களே இந்த வீடியோ. சாமி கும்பிட்டோம், திருப்தியாக சாமி கும்பிட்டோம். அதுக்கப்புறம் மாங்காய் வாங்கி சாப்பிட்டோம், ஐஸ்கிரீம் வாங்கி சாப்பிட்டோம். அந்தெல்லாம் கிளம்பிட்டோம். இந்த கோயிலில் வந்து திருவிழா நடக்கிற நேரம் அந்த ஊரில் உள்ள மக்களை பார்க்கவே முடியாது மக்களே. நான் இன்றைக்கி தான் அங்கே உள்ள ஆட்களே பார்த்துருக்கேன், இல்லாதனால பார்க்கவே முடியாது. இங்கெல்லாம் ஒரே கூட்டமாக இருக்கும். நம்ம சேனல் பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள் மக்களே. Thank you.